பல்வேறு தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை எப்படியும் வந்து செயலிழக்க செய்ய வேண்டும், அந்த வழக்கை வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அன்றைக்கு இருந்த கோவை எஸ்பி பாண்டியராஜன் வந்து பாலியல் வழக்கில் புகார் கொடுத்த அந்த புகார் கொடுத்தவருடைய பெயரை யாரும் வந்து வெளியிடக்கூடாது, அது வந்து அரசியல் சாசன சட்டப்படி அது வந்து தவறு, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்க வேண்டும். ஆனால் உடனடியாக அந்த பாலியல் குற்றத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண் புகார் கொடுத்த உடனேயே அந்த பெண்ணினுடைய விவரங்களையும் அன்றைக்கு இருந்த உள்துறை செயலாளர் நிரஞ்சன் மாத்தி இவங்க வந்து உடனே வந்து வெளியிட்டாங்க. ஏன், எதற்காக வெளியிட்டார்கள்? இந்த துறையினுடைய முதலமைச்சர், இந்த துறை யாருடைய கையில் இருக்கிறது? முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியினுடைய கையிலே இந்த துறை இருக்கிறது. காவல்துறை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடைய கையில் இருக்கிறது. அவருடைய கையில் இருக்கக்கூடிய இந்த துறை பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி, ஒரு மாணவி புகார் கொடுத்த உடனேயே அவருடைய தகவல்கள் பத்திரிகைகளுக்கு, ஊடகங்களுக்கு, நாட்டு மக்களுக்கு செய்தியாக வெளியிடப்படுகிறது என்று சொன்னால் பாதிக்கப்பட்ட பெண்கள் எப்படி வந்து புகார் கொடுப்பாங்க? ஆகவே இதிலிருந்தே வந்து தெரிகிறது திட்டவட்டமாக, அதாவது அதிமுகவை சேர்ந்த இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணியும் அதே பகுதியைச் சேர்ந்த பொள்ளாச்சியைச் சேர்ந்த துணை சபாநாயகராக இருக்கக்கூடிய பொள்ளாச்சி ஜெயராமனும் திட்டமிட்டு தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, தங்களுடைய அதிகாரங்கள், தங்களுடைய அதிகார துஷ்பிரயோகங்களை பயன்படுத்தி, முதலமைச்சர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி அன்றைக்கே திட்டமிட்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண், அந்த மாணவி கொடுத்த புகாரை வெளியிட்டதிலிருந்தே இவர்கள் அப்பட்டமாக அந்த பாலியல் குற்றங்களுக்கு எதிராக இவர்கள் செயல்படுகின்றார்கள். அந்த பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி, அந்த மாணவி வந்து இன்றைக்கு கூட காலையில் நான் வலைதளங்களிலே பார்த்தேன், கதற கதற அந்த குழந்தை, அந்த மாணவி வந்து அழுது, அந்த அழுக்குரல் வந்து நெஞ்சையே உருக்குவதாக, உலுக்குவதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திய சம்பவம் அந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவம். அது மட்டும் இல்லை, அன்னைக்கே பார்த்துருப்பீங்க பத்திரிகையாளர்கள், நாட்டு மக்கள், நீங்கள் அத்தனை பேருமே அன்றைக்கே பார்த்துருப்பீர்கள். அதாவது இந்த குற்றம் நடந்த சில நாட்கள்லேயே அந்த வீடியோக்களெல்லாம் பகிரக்கூடாது, வலைதளங்களில் பகிரக்கூடாது என்று சொல்லி பகிர்ந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம், சட்ட ரீதியாக வந்து நாங்கள் உங்கள் மேலே வழக்கு தொடுப்போம் என்று சொல்லி அதை அப்படியே வந்து மிரட்டி அதை வந்து அந்த வழக்குக்கு வந்து எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் அதை செயலிழக்க செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தவர் போலீஸ் துறையை தன்னுடைய கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இப்படிப்பட்ட ஒரு தீமையை பெண்களுக்கு எதிரான அந்த வழக்கில் கதற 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 கற்பழிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கு எதிராக முதலமைச்சரே அந்த வழக்கை நீர்த்து போக செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை நான் பகிரங்கமாக சொல்கிறேன். வந்து சிபிஐ வந்து கைது பண்ணியிருக்கு கடந்த 6ஆம் தேதி என்று. 6ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அந்த அருளானந்தம் யார் யாரோடெல்லாம் அவர் படம் எடுத்திருக்கிறாரு?
உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP வேலுமணியோடு எடுத்திருக்காரு, பொள்ளாச்சி ஜெயராமனோடு எடுத்திருக்கிறாரு, பொள்ளாச்சி நகர மாணவரணியினுடைய நிர்வாகியாக இருக்கிறார். இதை விட என்ன ஆதாரம் வேணும்? இதை விட என்ன ஆதாரம் வேணும்? சிபிஐயே வந்து கைது செய்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக இதிலிருந்து நன்றாக தெரிகிறது, அதிமுகவுடைய அரசும் காவல்துறையை தன்னுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதற்கு உறுதுணையாக எடுபடியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பொள்ளாச்சி ஜெயராமனும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP வேலுமணியும் பொள்ளாச்சியிலே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கதற கதற கற்பழிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கு எதிராக அந்த வழக்கை செயலிழக்க செய்கின்ற நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன்.